மறைந்த முதல்வர் ஜெயலலிதா உயிருடன் இருந்த காலத்திலேயே அதிமுகவுடன் நட்புணர்வுடன் செயல்பட்டு வந்தார் சமத்துவ மக்கள் கட்சியின் தலைவர் சரத்குமார். கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது அதிமுக ஆதரவுடன் திருச்செந்தூர் தொகுதியில் போட்டியிட்டார். ஆனால் திமுகவின் அனிதா ராதாகிருஷ்ணனிடம் தோற்று போனார். இருந்தும் அதிமுகவையும் ஜெயலலிதாவையும் ஆதரித்தே வந்தார். இந்நிலையில் ஜெயலலிதாவின் மறைவை அடுத்து அதிமுக இரு அணிகளாக பிரிந்தது. ஜெயலலிதா உயிருடன் இருந்தபோது ஓ பன்னீர்செல்வத்துடன் நெருக்கமாக இருந்தவர் சரத்குமார். தனது பல கோரிக்கைகளை பன்னீர்செல்வம் மூலமாகவே ஜெயலலிதாவிடம் கொண்டு சென்று நிறைவேற்றி கொண்டார். அந்த நட்பின் காரணமாக ஓபிஎஸ் அணிக்கு தனது ஆதரவை பகிரங்கமாக அறிவித்தார். பன்னீர் அணிக்கு ஆதரவாக தனது கட்சி செயல்படும் என்றும் அறிவித்தார். ஆனால் திடீரென்று சில நாட்கள் கழித்து டிடிவி தினகரனை அவரது இல்லத்தில் நேரடியாக சந்தித்து அவருக்கு தனது ஆதரவை வழங்கினார். மேலும் தினகரனுக்கு ஆதரவாக தேர்தல் பிரச்சாரம் செய்யப்போவதாகவும் அதிரடியாக அறிவித்தார். சரத்குமாரின் இந்த திடீர் மனமாற்றம் பலரையும் சந்தேகப்பட வைத்தது. இதுகுறித்து அதிமுக வட்டாரத்தினர் கூறுகையில், ஓபிஎஸ் இடம் தாம் எதிர்பார்த்தது நடக்காததாலும் தினகரனின் வலுவான பேரம் காரணமாகவும் சரத்குமார் மனமாற்றம் அடைந்ததாக கூறுகின்றனர். மேலும் தினகரனை ஆதரிப்பதற்காக சரத்குமாருக்கு ஒரு பெரும் தொகை கைமாற்றப்பட்டதாகவும் இதை அறிந்த ஓபிஎஸ் தரப்பினர் தங்களது பாஜக தொடர்பு மூலம் வருமான வரித்துறைக்கு ஆதாரத்துடன் தகவல் அளித்ததாகவும் கூறப்படுகிறது. இதையடுத்து விஜயபாஸ்கர் வீட்டை தொடர்ந்து சரத்குமார் வீட்டிலும் வருமான வரித்துறையினர் அதிரடி ரெய்டு நடத்தியுள்ளனர். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.